இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, புகழேந்தி நடராசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது குறித்து நாம் ஏற்கனவே நம்முடைய சுபதினம் நிகழ்ச்சியில் விவாதித்திருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை அந்த நேயருக்காக இது குறித்து சற்று விரிவாகவே பார்க்கலாம். அவருடைய கேள்விக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் சர்வ நிச்சயமாக பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். அவர்கள் பிறந்த வீட்டு குலதெய்வம்னு தனியா பிரிச்சு பார்க்கும் பொழுதே அவர் கேட்கிறது வந்து மணமான பெண்கள், அதாவது திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்ற பெண்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடலாமான்னு கேட்டால் நிச்சயமாக வழிபட வேண்டும். ஆனால் அங்கே முதலிலே முக்கியத்துவம் என்பது புகுந்த வீட்டு குலதெய்வத்திற்கு முக்கியத்துவம் என்பதை தர வேண்டும். புகுந்த வீட்டு குலதெய்வத்தை முதலில் வணங்கிவிட்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம், நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம், அதாவது பிறந்த வீட்டிலிருந்து ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போறோம், நீங்க அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை அழைக்கும் பொழுது அவர் மறுக்காமல் தன்னுடைய மனைவியையும் சேர்த்து அழைத்து கொண்டு அந்த பிறந்த வீட்டு, அதாவது தன்னுடைய மனைவியினுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். இதற்கு வந்து இரண்டு விதத்திலே நாம் விளக்கங்களை பார்க்கலாம். அதாவது ஜோதிட ரீதியான தொடர்பு என்று வரும் பொழுது ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையுமே இந்த ராகு கேத்துக்கள் தான் எல்லா விதமான அதாவது நன்மை தீமைகளை தீர்மானிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ராகுவை எப்படி சொல்றான்னு சொல்லி பார்த்தோம்னா பிதாமக காரகன் என்று சொல்கிறார்கள். பிதாமகர் என்று சொன்னால் ஒருவருடைய தந்தை வழியிலே வரக்கூடிய அந்த மரபியல் சார்ந்த விஷயங்களை ராகு என்பவர் கடத்தி கொண்டிருப்பார். அதே போலதான் கேது என்கின்ற கிரகம் சொல்லி பார்த்தா அந்த கேத்துவிற்கு மாதாமக காரகன் என்று பெயர். அதாவது தாயார் வழியிலே வரக்கூடிய அந்த முன்னோர்கள், தாயாரினுடைய அவருடைய தகப்பனார், அவருடைய தகப்பனார் என்று தாயாருடைய வழியிலே வரக்கூடிய முன்னோர்களை பற்றி குறிக்கின்ற விஷயம்தான் அந்த கேது என்கின்ற கிரகம். அவர்களுக்கு ஏதோ ஒரு உடம்புல ஒரு வியாதி இருந்தா கூட இப்ப டாக்டர்கிட்ட போய் நமக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது அவர் கேட்பா, உங்க பரம்பரையில யாருக்காவது இருக்கா, உங்க அப்பாவுக்கு இருக்கா, தாத்தாக்கு இருக்கா, பாட்டிக்கு இருக்கான்னு கேட்கும் பொழுது, ஆமாம் இவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது, உடம்பிலே ஒரு கொழுப்பு கட்டிங்கிறது இருக்கு, எங்க அப்பாவுடைய தாத்தாக்கு இருக்கு, எங்க அம்மாவுடைய தாத்தாக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவா தெரியுமா. ஆக உங்களுடைய பரம்பரையிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, அதே போலத்தானே இந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பதும் அந்த பரம்பரையின் மூலமாகத்தானே கடத்தப்படுகிறது. ஆக ஒரு பெண்ணானவர் தன்னுடைய தாயார் வீட்டு, அதாவது பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் அவசியம் வழிபட வேண்டியது. அதன் மூலமாக என்ன நன்மை கிடைக்கும்னு சொன்னா, தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்த குலதெய்வங்களினுடைய அருளினாலே, அதாவது புகுந்த வீட்டு குலதெய்வத்தினுடைய அருளும் சரி, பிறந்த வீட்டு குலதெய்வத்தினுடைய அருளும் சரி, அந்த குழந்தைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் பொழுது அந்த குழந்தையானது வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்றுக் கொண்டிருக்கும் அல்லவா. இதைத்தான் நம்முடைய சாஸ்திரமும் வலியுறுத்துகிறது. தர்மசாஸ்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு முன்னோர் வழிபாடு என்று செய்யும் பொழுது, அதாவது அமாவாசை தர்ப்பணம் அப்படிங்கிறதெல்லாம் பண்றா இல்லையா, அந்த தர்ப்பணத்திலே பார்க்கும் பொழுது ஒரு பனிரெண்டு பேரினுடைய பெயரை சொல்லி செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதிலே பார்த்தோம்னா பித்ரு வர்க்கம் என்று தகப்பனார், அவருடைய தகப்பனார் மற்றும் அவருடைய தகப்பனார் என்று ஒன்று மூவருக்கும், இவர்களுடைய மனைவிமாருக்கும், அதாவது தன்னுடைய தாயார், அவருடைய மாமியார், அவருடைய மாமியார் என்று இந்த மூன்றும் மூன்றும் ஆறு பேருக்கு பித்ரு வர்க்கத்திற்கான அவர்களுடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் செய்வதைப் போலவே மாதாமக வர்க்கம் என்று சொல்லி தாயாரினுடைய தகப்பனார் இருக்கிறார் அல்லவா, அவர் தாத்தா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பா என்று சொல்லி அந்த மூவருக்கும் அவர்களுடைய மனைவிமார்களுடைய பெயரை சொல்லியும் மொத்தம் பனிரெண்டு பேருக்கு எப்படி ஒவ்வொரு அமாவாசை நாளும் தர்ப்பணங்களை செய்து கொண்டு வருகிறார்களோ, இதிலே மாதாமக வர்க்கம் என்று தாயாரினுடைய தகப்பனார் வழி வர்க்கத்தையும் சேர்த்து தானே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் அந்த தாயாரினுடைய குலதெய்வத்தையும் சேர்த்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக ஒவ்வொரு பெண்களுமே என்ன பண்ணணும்னு சொன்னா தன்னுடைய புகுந்த வீட்டு குலதெய்வத்திற்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதற்கு கொடுத்துட்டு, அதே மாதிரி பிறந்த வீட்டிலிருந்து ஒரு குலதெய்வ வழிபாட்டிற்கு நாங்கள் செல்கிறோம் என்று சொன்னால் தங்களால் இயன்றால் அவர்களும் சென்று அந்த குலதெய்வ வழிபாட்டிலே பங்கு பெற வேண்டியது. அப்படி இல்லைன்னா கூட அவர்களுடைய சார்பாக ஏதோ ஒரு பணத்தை அனுப்பிச்சிட்டு கூட இதை அந்த செலவிலே சேர்த்து கொள்ள வேண்டியது, என்னுடைய பெயரிலும் சேர்த்து அர்ச்சனையை செய்ய வேண்டியது என்று சொல்லி அவசியம் திருமணமான பெண்கள் தங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.